ஃபஸ்தைஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறங்க. நீங்கள் அல்லாவை கண்டுபிடிக்கணும், அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களையும் அவன் படைத்த மற்ற எல்லா பொருள்களையும் சிந்திங்க. ஆட்டோமேட்டிக்காக இறைவன் சீக்கிரத்தையும் தெரிஞ்சிடுவீங்க. கஷ்டமே கிடையாது. ரொம்ப ஈஸி இறைவன் கண்டுபிடிக்கிறது. அவன் யார் எப்படிப்பட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் அவன் படைத்த படைப்பு அனைத்தையும் சிந்திங்க. யார் படைச்சிருப்பாங்க, இந்த மாதிரி யார் படைச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு சக்தி படைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்க. உங்களை படைச்சது யாருன்னு பாருங்க, அதே சிந்திங்க. நம்ம ஏன் இவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை சிறிது சிந்தித்து பாருங்க. என்ன காரணத்திற்காக ஒருவன் இவ்வாறு படைத்து இவ்வாறு மரணம் அடைய வேண்டும் என்று எந்த காரணத்திற்காக யார் இதை ஏற்படுத்தியது, எவன் ஏற்படுத்தியிருப்பான் என்று கேள்வி கேட்டுக்கிட்டே படிங்க. சீக்கிரத்தில் அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். இப்போ 35வது சூறாவை எடுத்துக்கிறோங்க. ஆரம்பம் செய்வோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே கேளுங்க, புரியாட்டியும் கேளுங்க, அப்போ பதில் சொல்லிக்கிறேன். படி. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
35வது சூரா சூரே அல் ஃபாத்திர். 1. அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. வானங்களையும் பூமியையும் படைத்தவன். இரண்டிரண்டும் மும்மூன்றும் நான்நான்கும் இறக்கை உள்ளவர்களாக மலக்குகளை தன் தூதை எடுத்துச் செல்வோராக ஆக்கினான். தான் நாடியதை படைப்பிலே மிகுதப்படுத்துவான். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன்.
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இவன் மலக்குகளை இவ்வாறு 2 ரெக்கைகள் கொண்டதும் 3 ரெக்கைகள் கொண்ட 4 ரெக்கைகள் கொண்ட மலக்குகளை படைத்திருக்கின்றான். அவனுடைய தூது செய்தியை எடுத்து உங்களிடம் வருவதற்காக. ஏற்கனவே இதை கேள்வி கேட்டிருந்தேன், பதிலும் சொல்லியிருந்தேன். இருப்பினும் மறுபடியும் சொல்லுகின்றேன். இந்த ரெக்கை ரெக்கை வருதுல ஒன்றும் இல்லை, ஸ்பீடை குறிக்க, வேகத்தை குறிக்க. அவ்வளோ வேகமாக உங்கள் நோய்க்கு வர்றதுக்காக மலக்குகளை அனுப்பியிருக்கிறேன். நீ இந்த மாதிரி கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு பதிலை இதை கொண்டு வருகிறார்கள், வாங்கி கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள் என்று தூது செய்தி இந்த மனிதர்களுக்கு கொடுப்பதற்காக. அவ்வளோ ஸ்பீடாக போகிற 2 ரெக்கை வச்சே ஸ்பீடு, அதை விட ஸ்பீடு 3 ரெக்கை, அதை விட ஸ்பீடு 4 ரெக்கை வச்சு போகிற மலக்கை உங்களுக்காக ஏற்படுத்தியிருக்கின்றான். இன்னும் மிகுந்த அதிகப்படுத்துவான். தேவை என்றால் இன்னும் அதிகப்படுத்துவான். யாவற்றைக்கும் எல்லாருக்கும் அதிகாரம் படைத்தவன் அவன்தான் என்று தன்னை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான்.
2. மனிதர்களுக்கு அல்லாஹ் தன் ரஹமத்தில் இருந்து ஒன்றை திறப்பானாயின் அதைத் தடுப்பார் எவரும் இல்லை.
அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தில் உங்களுக்கு யாருக்காவது கொடுக்க நினைத்தால் அல்லது கொடுத்து விட்டால் அதை தடுப்பவன் எவனும் இல்லை. அவனை தடுப்பவன் யார்? எவன் யாரும் கிடையாது. அதுக்கு அல்லாஹ் ஒருத்தனுக்கு தன் ரஹமத்தை கொடுத்துட்டான்டா அதை தடுப்பவன் யார்? எவனும் கிடையாது என்று அல்லாஹ்வே சொல்லுகின்றான். இந்த ரஹமத்தை நான் எப்பொழுது அடைவது? எப்பொழுது அடைவோம் ரஹமத்தை? இந்த ரஹமத் தெரிஞ்ச குரானை என்னைக்கு எல்லாம் தரப்பாரான்னு அப்போ ரஹமத் வந்துச்சுன்னு அர்த்தம். தன் நாடியவருக்கு தன் ரஹமத்தை அவன் சொந்தமாக்கி விடுகின்றான். பார்த்தீங்க, சொந்தம் நீ தாண்டா என் ரஹமத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அது உங்களுக்கு தெரியுமா? 2ல் 105 எடுங்க. ரெண்டாவது சூறாவில் 105, 2ல் 105. வல்லாஹு யக்தஸ்ஸு பிரஹ்மத்திஹி மன் யஷா வல்லாஹு ஸுல் ஃபத்லில் அலீம். படிங்க எல்லாரும் குடிச்சிக்கோங்க. தடுப்பவன் யார் கேட்குறாங்கள, எவனும் தடுக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் கொடுத்து போய் எவனை எவன் ஸ்டாப் பண்ண முடியாது. நான் படிங்க.
அஹ்லுல் கிதாப் வேதத்தையுடையவர்களில் நிராகரிப்போரோ இன்னும் இணை வைப்பவர்களோ உங்கள் இறைவனிடமிருந்து உங்கள் மீது நன்மை இறக்கப்படுவதை விரும்பவில்லை.
உங்களுக்கு ஒரு நன்மை இறங்கிடுச்சுண்டா, உங்களுக்கு ஒரு அல்ல ரஹமத் இறங்கிடுச்சுண்டா, பொறாமை பிடிச்சவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன அவளுக்கு மட்டும் அவனுக்கு மட்டும் கொடுத்துருக்குறான்னு அவன் கஷ்டப்பட்டு அல்லாட கேட்டாங்க. அந்த ஆணும் பெண்ணும் கஷ்டப்பட்டு கேட்டாங்க, ஆணும் கொடுக்குறான். இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க வர கேட்க மாட்டானுங்க. கொடுத்தவன் மேலே பொறாமைப்பட்டு சாவானுங்க.
அல்லாஹ் தான் நாடியவர்களை தன் அருட்கொடைக்கு உரியவர்களாக அவரையே தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான்.
அல்லாஹ் தன் நாடியவருக்கு தன் அருட்கொடைகளை யார் கொடுக்க வேண்டுமோ நாடி தேர்ந்தெடுத்து கொள்கின்றான். வல்லாஹு யஹ்தஸ் பிரஹ்மத்திஹி மன் யஷா வல்லாஹு ஸுல் ஃபத்லில் அலீம். ஸுல் ஃபத்லில் அலீம் போட்டு அர்த்தம் மகத்தான
அல்லாஹ் மிக கிருபையாளன்.
அல்லாஹ் மகத்தான கிருபையுடையவன், மிக பெரும் கிருபையா.
அல்லாஹ் மிக பெரும் கிருபையாளன்.
இதே மாதிரி தர்றேன்னு சொல்கிறான் உங்களுக்கு தன் ரஹமத்தை உனக்கு சொந்தமாக்கிறேன், எனக்கு தேவையில்லை, அவர் ரஹமத்தை வச்சுட்டு உனக்கு தர்றதுக்காக வச்சுட்டு இருக்கிறேன், இதை தந்துடுறேன். அப்படி கொடுத்தவனுக்கு பொறாமைக்காரன் பொறாமப்படுவான். என்ன ஆச்சு இப்போ? அது எவன் தடுக்கவும் முடியாது, கொடுத்தவன் தடுக்க முடியாது. ஆகவே அவன் சந்தோஷமாக இருப்பான். அல்லாஹ் பாதுகாப்பில் எப்போ சந்தோஷமாக இருப்பான். அடுத்தது,
அன்றியும் அவன் எதைத் தடுத்து விடுகிறானோ அதன் பின் அதனை அனுப்பக் கூடியவரும் எவரும் இல்லை.
இப்போ உங்களுக்கு தர்றதை ஸ்டாப் பண்ணிட்டான் வச்சுக்கோங்க, நிறுத்திட்டான். திருப்பி அதை உங்களால் தர்றதுக்கு எவனும் கிடையாது.
தந்ததை தடுக்க முடியாது, எதை நிறுத்திட்டானோ அதை கொண்டு வர முடியாது அல்லாஹை தவிர.
மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கோன். 3. மனிதர்களே, உங்கள் மீது அல்லாஹ் வழங்கியுள்ள பாக்கியங்களை சிந்தித்துப் பாருங்கள்.
மனிதர்களே, 35:3 அல்லாஹ் உங்களுக்கு அளித்த பாக்கியங்களை சிந்தித்து பாருங்கள். யாரை சொல்கிறான்? யாரை கூப்பிடுறான்?
மனிதர்களே,
மனிதர்.
ஜிக்ரு செய்து பார்.
இதை ஜிக்ரு செய்யுங்கள் அல்லாஹ் சொல்றான். திருத்தி புக்கை திருத்திக்கிறங்க, சிந்தித்து பார்க்க அடிச்சுட்டு ஜிக்ரு செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அளித்த பாக்கியங்களை சிறிது சிந்தித்து இது ஜிக்ரு செய்யுங்கள். இப்போ நல்லா புரிஞ்சுக்கிறங்க. போன பயானில் சொன்னவங்களுக்கு தண்ணீர், காற்று, உணவு, இந்த வெப்பம், வெயில், குளிர், இரவு, பகல் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பா வாழ்கிறதுக்கு. பாக்கியம் பெற்ற பொருள்ப்பா, அவ்வளோ பாக்கியம் பெற்ற பொருள்ப்பா உங்களுக்கு கொடுத்து வாழ வச்சுட்டுருக்கானே, இதை கொஞ்சம் ஜிக்கர் பண்ணுங்கப்பா, இதை கொஞ்சம் ஜிக்கர் பண்ணுங்கப்பா. இதை என்ன விஷயம், எப்படி படைக்கப்பட்டது, எப்படி இந்த பொருள்கள் மனிதனுக்கு எப்படி உதவி செய்கின்றது, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கப்பா, கொஞ்சம் ஜிக்கர் பண்ணுங்கப்பா என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
வானத்திலும் பூமியிலுமிருந்து உங்களுக்கு உணவளிப்பவன் அல்லாஹ்வை அன்றி படைப்பாளன் இருக்கின்றானா?
இது சொல்றான், வானத்திலும் பூமியிலும் உங்களுக்கு உணவு அளிப்பவன் இந்த படைப்பாளன். வேறு யாரும் இருக்கிறார்களா என்னை தவிர? என்னை தவிர வேறு யாராவது இருக்கின்றார்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான்.
அவனையன்றி வேறு நாயன் இல்லை. அவ்வாறிருக்க நீங்கள் எவ்வாறு திருப்பப்படுகிறீர்கள்?
அவனை தவிர வேறு நாயன் ஆண்டவன் இல்லை. அப்படி இருக்க எப்படிப்பா நீ என்னை விட்டுட்டு வேற பக்கம் திரும்பி போற? எப்படி திரும்பப்படுகிறீர்கள்? எதை வச்சு நீங்கள் நான் வேண்டாம், இது அல்லாஹ் கிடையாது, இவன் நம்ப மாட்டேன், நான் வேற எங்கேயோ போகிறேன், வேற எவனையும் வணங்க போகிறேன், எப்படிப்பா போகிறீங்க நீங்கள் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான்.
4. இன்னும் நபியே, அவர்கள் உங்களை பொய்ப்பிப்பார்களேயானால் இவ்வாறே உமக்கு முன் வந்த தூதர்களையும் திட்டமாக பொய்ப்பித்தனர்.
நபியே, அவர்கள் உம்மை பொய் என்று சொன்னால், நீ பொய் சொல்கிறேன் என்று உன்னை போய் சொன்னால், உமக்கு முன்னரும் இருந்த தூதர்களும் இவ்வாறே பொய்ப்பிக்கப்பட்டார்கள். எல்லா தூதரையும் அந்தந்த ஊர் மக்கள் பொய்யர் பொய்யர் பொய்யர்னா பொய்ப்பட்டம் கொடுத்தாங்களா. அதுக்காக உங்களுக்கு மட்டும் சொல்லணுங்க, எல்லா நூஹ் நபியிலேருந்து வருஷம் இதே பேச்சு தான், நீ பொய் சொல்கிற பொய் சொல்கிற பொய் சொல்கிற என்று எல்லா நபிமார்களையும் குறை சொல்லிக்கொண்டே வந்தார்கள்.
அல்லாஹ்விடமே எல்லா காரியங்களும் மீட்டப்படும்.
எல்லா காரியங்களும் அனைவரும் நாளைக்கு அல்லாஹ்விடமே கொண்டு வரப்படும், அல்லாஹ் முன் ஆஜர்படுத்தப்படும்.
5. மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகும்.
மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹின் வாக்குறுதி உண்மையானதா. மனிதர் தான் குர்ஆன் படிக்கிறான். மனித பஸ் மனிதனே உண்மையானது, உண்மையான இதை ஆசைப்பட்டு மனசை திருத்தி சரியாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று எவன் ஈமான் கொண்ட பிறகு ஈமான் கொண்டவனே கூட போகிறான். அதுவரையும் மனிதர்கள் தான் படிச்சா இருக்கிறோம், ஈமான் கொள்ளலை. ஆக நம்மளை பற்றி தான் இப்போ ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை பற்றி தான் இப்போ மனிதர்களே மனிதர்கள் நம்மளை பற்றி தான் கூப்பிட்றான் தவிர நம்மளும் ஈமான் கொள்ளலை, எதுவும் கொள்ளலை, ஏதோ ஆசை வச்சு படிச்சுட்ருக்கிறோம். அந்த ஆசையை நீங்கள் அப்படியே ஈமான் கொண்டவர்களை ஆக்கி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் தான் ஈமான் கொண்டவர்களேன்னு உங்களை கூப்பிடுவாங்க. அதை கூப்பிட மாட்டான்.
ஆகவே இவ்வுலக வாழ்க்கை உங்களை ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம்.
ஆகவே இவ்வுலக வாழ்க்கை உங்களை நம்மை ஒருபோதும் ஏமாற்றி விட வேண்டாம். இதை விட்டா வழி இல்லைன்னு இதை பிடிச்சி தொங்காதீங்க. இது உட்படாத செயல் அவனுக்கு பண்ணுறது எல்லாம் உனக்கு வேண்டிய நான் தர்றேன் வாங்க அப்படின்னு நல்லா கூப்பிடுறான். ஏமாந்துடாதீங்கன்னு அல்லாஹ் நமக்கு வார்னிங் பண்ணுறான், எச்சரிக்கை பண்ணுறான், பயான் பண்ணுறான்.
இன்னும் ஏமாற்றுபவன் உங்களை அல்லாவை விட்டும் ஏமாற்றிவிட வேண்டாம்.
இன்னும் ஏமாற்றுவான் அல்லாஹ் விட்டு உங்களை ஏமாற்றிட வேண்டாம். இப்போ ஏமாந்து போய் உட்காந்துருக்குறோம். இன்னும் இந்த ஏமாந்து தப்பிச்சு பழைச்சேன்னு வெளியே வர முடியலை. அந்த மாதிரி ஏமாற்றி புதைக்குள்ள விழுந்துட்டோம் போய் நீ வெளியே வரணும். நீங்கள் அல்லாஹ் உதவி இல்லாமல் இந்த கிணத்துலேருந்து வெளியே வர முடியாது, நீங்கள் வர முடியாது. உங்களை கிணத்து தள்ளிட்டான், இப்போ எப்படி வெளியே வர்றது? அல்லாஹ் நம்புங்க, வெளியே வாங்க, அல்லாஹ் உதவி செய்வான். இந்த ஏமாற்றுவேன் உங்களை ஏமாற்றிட வேண்டாம், நீ அநியாயம் மாட்டிக்கிறாதீங்க என்று இந்த ஷைத்தானை பற்றி நம்மளுக்கு அவன் எச்சரிக்கை செய்ய வார்னிங் பண்ணுறான்.
6.
6 35ல 6.
நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகைவனாக இருக்கின்றான்.
நிச்சயமா ஷைத்தான் உங்களுடைய ஜென்ம விரோதி, மனிதர்களின் கடுமையான விரோதி ஷைத்தான் இருக்கின்றான்.
ஆகவே நீங்களும் அவனை பகைவனாகவே எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆகவே நீங்களும் அவனை பகைவனாகவே எடுத்துக்கொள்ளுங்கள்.
அவன் தன் கூட்டத்தாரை அழைப்பதெல்லாம் அவர்கள் கொழுந்துவிட்டெரியும் நரக நெருப்புக்கு உரியவர்களாய் இருப்பதற்காகவே தான்.
இப்போ அவன் இந்த ஆசீர்வாதத்தை காட்டி இந்த உலகத்து பக்கம் மைண்ட் கொண்டாந்துட்டான். எதுக்காக தெரியுமா? நான் அவ்வளவு பேரையும் நரகத்தில் தள்ளுவதற்காக இந்த மாதிரி வேலை ஈடுபட்டு அதில் ஜெயித்து விட்டான். நிச்சயமாக நீங்கள் அவனை மாட்டிக்கொண்டு தோற்றும் போய்விட்டீர்கள். இப்பொழுது குரான் கையில் தெய்வசமாக இரு கையில் இருக்குது, எடுத்து வெளியே வந்துருங்க.
6.
7. எவர்கள் நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனை உண்டு.
யார் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு.
ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டு சாலியான அமல்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் மிக பெரும் நற்கூலியும் உண்டு. 8. எவனுக்கு அவனுடைய செயலின் கெடுதியும் அழகாக காண்பிக்கப்பட்டு அவனும் அதை அழகாக காண்கிறானோ அவன் வழி பெற்றவனைப் போலாவானா? அன்றியும் நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவரை வழிதவரச் செய்கின்றான். மேலும் தான் நாடியவரை நேர்வழியில் சேர்க்கின்றான். ஆகவே அவர்களுக்காக உம்முடைய உயிர் போகும் அளவுக்கு நீர் விசாரப்பட வேண்டாம்.
நீ விசனப்பட வேண்டாமா? இப்போ ஆண்டவன் சொல்கிறான், இந்த மாதிரி போயிட்டானுங்க, கெட்டது அவங்களுக்கு நல்லா தெரியுது. நல்ல காசு சம்பாதிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நேரத்தை அரட்டை அடிச்சுக்கிட்டு சுற்றுவாங்களே, இது அவங்க நல்லா தெரியுது. போட்டு அவர்கள் செய்கிற செயலை பற்றி நீ விசனப்படாது, கவலைப்படாது, அதை பற்றி எந்த மனசு வச்சுக்காது, என்னம்மா செஞ்சுட்டு போட்டும், அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம், நான் உன்னை கேட்கவே மாட்டேன் என்று ரசூலுக்கு அல்லாஹ் அடிக்கடி உபதேசம் பண்ணிட்டே இருக்கிறான். நான் உங்களுக்கு இந்த குர்ஆனை கொடுத்து மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சேன். நீங்கள் மனசை நினச்சிருப்பீங்க, நம்ம சொன்னால் எல்லாம் கேட்டுக்கிறவாங்க நினச்சிட்டு வந்தீங்க. நீங்கள் இப்போ கண்ணால் பார்த்துட்டீங்க, அதை பற்றி எந்த கவலையும் படாதீங்க. அவங்க எப்படியாவது போகிற கை நபியே நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அல்லாஹ் ரசூலுக்கு ஆறுதல் சொல்லுகின்றான். மனசு கவலையாக இருக்கு, ஒரு வேலை பெரிய வேலையை ஒப்படைச்சு போய் செய்ப்பான்னு சொன்னால் ஒருத்தன் கூட கண்டுக்காமல் இருந்தால் ரசூல் என்ன செய்வார்? நீங்கள் யோசிங்களேன். ரசூல் என்ன செய்யணும்? அவ்வளோ பெரிய வேலையை அல்லாஹ் ஒப்படைச்சிட்டான், ஒருத்தன் கூட ஏற்று பார்க்க மாட்டேங்கிறான். என்னை பொய்யன்னு சொல்கிறான், ஃப்ராடுன்னு சொல்கிறான், பைத்தியக்காரன்னு சொல்கிறான், மெஜிஷியன்னு சொல்கிறான், ஜாதுன்னு சொல்கிறான், என்னடா இந்த மாதிரி போயிட்டுருக்குதே. அவருக்கு மனசு மேலே கவலை மேலே ரசூலுக்கு என்ன இந்த மாதிரி போச்சு, நம்ம என்ன நினச்சி வந்தோம், சொல்லதான் செய்யணும்னு சொன்னால் கேட்டுக்குப்பான் அப்படின்னு தான் வந்தார் அவர். போகிற போக தலையெல்லாம் மாறிடுச்சு எல்லாமே. இதை பற்றி கவலைப்பட ஆரம்பிச்சிட்டார் ரசூலு. கவலை எப்போதும் கவலையே இருக்கிறாங்க. ரசூல் கேட்குறாங்க. இந்த கவலையை பார்த்து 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 அல்லாவும் அவருக்கு சில ஆயத்துக்கு வருது, நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு மரணம் இறந்த போய் போல தெரியுது, உன்னை யாருப்பா கவலைப்பட சொன்னது? நான் சொல்லதானே சொன்னேன், வேறு எதை பற்றி கவலைப்படாத சொன்னால் அது எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? ஒரு பெரிய வேலையை கொடுத்துட்டு பரவாயில்ல போனால் போட சும்மான்னு சொன்னால் எப்படி அவன் சும்மா இருப்பார் அவரு? அப்போ எதுக்கு எனக்கு படைச்ச, எதுக்கு நபியா படைச்ச எனக்கு, எதுக்கு ரசூலா படைச்ச, எதுக்கு பூர்வ புத்தகத்தை கொடுத்த, எதுக்கு சொல்ல சொன்ன, நான் சும்மா இருக்கிறதுக்கா?
நீ பாட்டு கண்டுக்காத போகட்டும் குற்று அப்படின்னு சொல்கிற, நான் எப்படி விடுறது? அப்புறம் உன் பேச்சு கேட்டு சும்மா உட்காந்துருவா. இப்போ அல்லாஹ் சொல்கிறான் ஒரு இடத்துல, இப்படி கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீ உயிரே போய் தெரியுது அப்படின்னு படிச்சிருப்பீங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ எவன் கேட்குறானோ அவனுக்கு பதில் சொல்லு, கேட்கவில்லையாட்ட அவர்களை விட்டு விடுன்னு சொல்கிறான். இப்போ எவனும் கேட்கல, நான் போய் வீட்டில் உட்காந்துட்டா அப்படின்னு ரசூல் அல்லாட்ட கேட்பாரா? நான் சொல்லி பார்த்தேன்ல, எவன் கேட்கல, ஆனால் நான் வீட்டில் உட்காந்துருவார போய் அதை செய்யலாம் அப்படி? நீ தானே சொல்கிற, கேட்டால் கேட்கறதுக்காக விட்டுருன்னு சொல்கிற, நான் விட்டுட்டேன், யாரும் கேட்கல, நான் போய் வீட்டில் உட்காந்துடுறேன் அப்படின்ட்டு அல்லா கிட்ட சொல்லி ரசூல் உட்கார முடியுமா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சும்மா விட்டுருவான் அப்படி அல்லாஹ் சொன்னால நான் போய் வீட்டில் உட்காந்துட்டேன் அப்படின்னு நீ சொன்னீங்கண்டா அல்லாஹ் சும்மா விட்டுருவான் அவரை? அது பேச முடியுமா? முதல்ல அவன் சொல்கிறான், ஒப்புக்கு சொல்கிறான், கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்ட்டு. அவர் கவலைப்பட்டே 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 வாழ்க்கை பண்ணிட்டுக்கிறாரு. இதனால் அல்லாஹ் வந்து அவரை குற்றம் பிடிக்க முடியவில்லை. நான் அவன் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ மீறி மீறி அதை செஞ்சுட்டு இருக்கிற, அப்படி பிடிக்க முடியல, ரசூலை பிடிக்க முடியாது. இப்படி தான் நீங்கள் வாழணும்னு சொல்ல புரிஞ்சுக்கிறீங்க. முதல்ல இப்படி தான் நீங்கள் வாழணும். அல்லாஹ் சொல்லிட்டான், நான் சும்மா உட்காந்துருவோம் அப்படி நினைக்காதீங்க, ஒர்க்காக நினைக்காதீங்க. என்ன சொல்ல போகிறீங்க இப்போ நீங்கள்? இப்படி தான் வாழன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேலையை கொடுத்துட்டான், நீ இந்த மாதிரி செஞ்சே தீரணும், நீ ஈமான் கொண்டே தீரணும், இப்படிலாம் விட்டு போயிடக்கூடாது, செஞ்சே தீரணும். என்ன முடியலையே, அது திறமையாக கவலைப்பட்டு உறுதியாக தியாகம் பண்ணி அந்த விஷயத்தை செஞ்சே தீரணும். நல்லா சந்தோஷப்படும் போது செஞ்சே தீரணும். இது அல்லாஹ்வோட சோதனை. உனக்கு உண்மையிலேயே நீ செய்கிறியா விட்டு ஓடுறியான்னு பார்க்குறதுக்காக ஆண்டவன் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணுறான். முடியாது, அல்லாஹ் சொன்ன செஞ்சே தீருவேன், அதுதான் என்னுடைய வழி, இதுவே அல்லாஹின் வழி, இதுதான் என்னுடைய வழி. இறங்கு நீ, இதுதான் நீங்கள் வாழ்கிற முறை. அது ரசூலை சொல்லி, ரசூலையே அல்லாஹ் சொல்லிட்டாவே அவர் விட்டுவிடும், அவர் போக்கே விட்டுவிடும் விட்டுவிடும் சொன்னால் அப்போ எதுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லாமல் உட்காந்துடுறேன். இப்படி தான் பதில் வரும், நீ செய்யக்கூடாது. நான் சொன்னேன் போனால் இப்போ விட்டுரு, அதுக்காக வீட்டில் உட்காந்துருவியா அப்படி அதை திரும்பி கேட்பான் அல்லாட்ட. புரியுதா சொல்ல? புரியுதா? புரிஞ்சுக்கிட்டீங்களா தம்பி? மக்கள் தம்பிமார்களே, நான் சொன்னேன்ப்பா, ஒரு பேருக்காக சொன்னேன், கேட்காட்டி விட்டுருன்னு சொன்னேன், அதுக்கு நீங்கள் வீட்டில் உட்காந்துருங்க போய் அப்படியே திருப்பி அல்லாத ரசூலை கேட்போம்.
புரியுது காக்கா, புரியுது.
சரி, நான் சொல்ல செய்தானம்மா, என்ன நசீர், நான் சொல்ல செய்தானே?
சரிதாங்க.
இந்த மாதிரி தான் நீங்கள் பதிலை கொண்டு வரணும். ஓதிட்டு இருக்கும்போது செஞ்ச முடியுமா? அல்லாஹ் சொல்லிட்டான்பா, சரிப்பா விட்டுருவோம்பா, நம்ம அல்லாஹ் வீட்டில் உட்காந்துடலாம்பா. ஒரு காலம் முடியாது. நீ சோதனையுடைய காலத்தில் இருக்கிற, அல்லாஹ் சோதிக்கிறான், நீ என்னதான் முயற்சி பண்ணுறியா அதை விட்டு போயிறியான்னு. நான் எடுத்த காரியத்தை விடப்போவதில்லை, அல்லாஹ் சொன்ன காரியத்தை செய்தே தீர்வேன் என்று அல்லாஹ் பதில் சொல்லிட்டு நீங்கள் பாட்டு விவாதம் இறங்கிடணும், செஞ்ச பாட்டு. அந்த தான் மூமின், உண்மையான மூமின். நான் படி.
அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்வதை நன்கறிபவன்.
ம்
9. மேலும் அல்லாஹ் தான் காற்றுகளை அனுப்புகிறான்.
ம்
அவை மேகங்களை ஓட்டுகின்றன.
ம்
பின்னர் அவற்றை இறந்து கிடக்கும் நிலத்தின் மீது செலுத்துகிறோம்.
ம் ம்
அதைக் கொண்டு நிலத்தை அது இறந்து போன பின் உயிர்ப்பிக்கின்றோம்.
ம் ம் இந்த மாதிரி காற்று அடிச்சிட்டு போகுது, மேகத்தை அடிச்சுட்டு போய் எல்லாம் எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகணுமோ அந்த ஊருக்கெல்லாம் போய் மழையை இறக்கி வைக்கிறான். இந்த மாதிரி பெரும் பெரும் காரியத்தில் ஈடுபட்டே இருக்கிறப்போ உங்களை காப்பாற்றுறதுக்காக பெரும் பெரும் காரியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றான் அல்லாஹ்.
உயிர் பெற்று எழுவதும் இவ்வாறே இருக்கிறது.
ம்
10.
35ல 10.
எவன் இஸ்ஸத்தை கண்ணியத்தை நாடுகிறானோ அவன் எல்லா கண்ணியமும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும்.
எவன் கண்ணியத்தை இங்கே மரியாதையை மதிப்போடு வாழணும்னு ஆசைப்படுறானோ உனக்கு கண்ணியம் பேச்சு இல்லை, அல்லாஹ் தான் எல்லா கண்ணியமும் மதிப்பும் மரியாதையும் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு தான் உரிய தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அல்லாஹ் தன் நாடியவர்களை உயர்ந்த ஸ்தானத்தை உயர்த்தி வைப்பான், ரஹமத்தை கொடுப்பான், பரக்கத்தை கொடுப்பான், எல்லாவற்றையும் கொடுப்பான்.
தூய்மையான வாக்குகள் எல்லாம் அவன் பக்கமே மேலேறி செல்கின்றன.
தூய்மையான வாக்கு, பரிசுத்தமான வாக்கியங்கள் அனைத்தும் அவன் பக்கமே மேலே போய்கொண்டே இருக்கின்றன. பூமியில் இறங்குவதையும் அது மேலேறி செல்வதையும் நீங்கள் பார்க்க நல்ல குரான் சொல்லியிருக்கான், வார்த்தை சொல்லியிருக்கான். அப்போது தூய்மையான வாக்கு மட்டும்தான் அவனை போய் அடையும். உங்கள் செயல்கள் தூய்மையான செயல்கள், உங்களுடைய பேச்சுக்கள் தூய்மையான பேச்சுக்கள், அனைத்து தூய்மையான எண்ணங்கள் அனைத்து மட்டும்தான் அவனுமே போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்காக அங்கு ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பான். நன்மையான காரியங்களை நினைத்து கொண்டும், நன்மையான காரியங்களை பேசிக்கொண்டும், நன்மையான காரியங்களை கேட்டுக்கொண்டும், நன்மையான காரியங்களை சிந்தித்து கொண்டு இருக்கிறானே, இந்த விஷயம் செயல் அனைத்து அல்லாஹ் போய்கொண்டே இருக்கும்.
சாலியான அமலையெல்லாம் அவன் உயர்த்துகிறான்.
நல்ல செயல்கள், சாலிகான அமல்கள் அல்லது அவன் உயர்த்துகிறான்.
அன்றியும் எவர்கள் தீமைகளை செய்ய சதி செய்கிறார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனையுண்டு.
இப்போ எல்லாம் தீமை இறங்கிட்டாங்க, யாருமே ஓதுறது கிடையாது, எல்லாம் தீமை இறங்கியாச்சு, அது தொடுறதே கிடையாது. தொடாட்டி என்ன, தீமையான சைத்தான் பக்கம் எல்லாம் போயிட்டாங்க இன்னைக்கு.
இன்னும் இவர்களுடைய சதி திட்டம் அழிந்து போகும்.
இவர்கள் அழிஞ்சே போவார்கள், திட்டம் அழிஞ்சு போகும். எந்த செயல் நினைத்திருக்க அழிஞ்சு பொய் அழிந்தே தீரும்.
11.
11.
அன்றியும் அல்லாஹ் தான் உங்களை மண்ணால் படைத்தான். பின்னர் ஒரு துளி இந்திரத்திலிருந்து பின் உங்களை ஜோடியாக அவன் ஆக்கினான்.
அவன் அறியாமல் எந்த பெண்ணும் கர்ப்பம் தரிப்பதில்லை, பிரசவிப்பதும் இல்லை. ஒருவருடைய வயது அதிகமாக்கப்படுவதும் அவருடைய வயதிலிருந்து குறைப்பதும் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் ஏட்டில் இல்லாமல் இல்லை. நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு எளிதே ஆகும்.
எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் ஏற்கனவே லவ்ஹுல் மஹ்ஃபூல் தாய் புத்தகத்தில் எல்லாமே எழுதியிருக்கு. எல்லாமே எழுதிட்டான். என்ன நடக்கப் போகும், என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, என்ன ஆரம்பம் நடந்தது, எல்லாமே அந்த புத்தகத்தை எழுதிவிட்டான். அந்த புத்தகத்தை எழுதப்பட்ட சில விஷயங்கள் மட்டும்தான் இந்த குர்ஆனில் போடப்பட்டிருக்கின்றது. மற்ற விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஜிக்ரை உபயோகப்படுத்துங்கள். ஜிக்ரை கிளிக் கிளிக் பண்ணுங்கள். எல்லா விஷயம் எல்லாத்தையும் எதுனா புக்கு புக்காக வந்துட்டே வேண்டியதான். இதுக்குள்ளே அவ்வளோ எசன்ஸ் வச்சுட்டான். இதுலேருந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லப்படவில்லையோ, என்னென்ன விஷயங்கள் நடந்தேறியதோ, என்னென்ன இப்போ நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்னவெல்லாம் நடக்கப் போகின்றதோ அனைத்தையும் நீங்கள் இந்த ஜிக்கரை வச்சுக்க தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் ஜிக்கு மகத்தானது. இந்த குர்ஆன் முழுமை ஜிக்கர். இந்த ஜிக்கர் தான் உங்களுக்கு எல்லா விஷயம் எடுத்து காட்டிடும். உங்களுக்கு உண்மை நன்மை எல்லாம் காட்டிடும்.
12. இன்னும் இரண்டு கடல்கள் சமமாகா. ஒன்று மிகவும் இனிமையாக குடிப்பதற்கு சுவையாக இருக்கிறது. மற்றொன்று உவர்ப்பாக கசப்பாக இருக்கிறது. எனினும் இவை ஒவ்வொன்றிலிருந்தும் நீங்கள் சுவையான மாமிசத்தை உண்கிறீர்கள். இன்னும் ஆபரணமாக நீங்கள் அணிவதையும் எடுத்துக்கொள்கிறீர்கள். மேலும் அருளை நீங்கள் தேடிக்கொள்வதற்காக கப்பல்கள் நீரை பிளந்து செல்வதையும் நீங்கள் காண்கிறீர்கள். இதற்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களாக.
இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்கப்பா. கடலில் ஒரு பிளேஸில் நல்ல குடிக்கிற நல்ல தண்ணீர் இருக்கின்றது. அதே ஒட்டினாப்புலையே உப்பு தண்ணி இருக்குது. இந்த ரெண்டு தண்ணி நடுவில் ஒரு ஷீல்டு, ஒரு திரை போட்டுருக்கு. இந்த தண்ணி இங்கே கலக்காது, இந்த தண்ணி இங்கே கலக்காது. ஆனால் மீனெல்லாம் உள்ளே எப்படி போயிருந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு தடுப்பு சுவரை ஏற்படுத்தியிருக்கிறான் இந்த கடலில் ஒரு இடத்தில். அது அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய சொல்லும். மரஜல் பஹ்ரைனி எல் தக்கியானி பைனஹுமா பர்ஸகுல்லா யப்கியானி ஃபபிஐ ஆலாயி ரப்பிகுமா துகஸ்ஸிபான் 55வது சூறாவில் 7 8 4 ஒரு பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயத்தை ஏற்படுத்திக்கிறான். இதுவரையும் அதை யாரும் கண்டுபிடிக்கலை. கடலில் ஒரு எல்லா தண்ணியும் ஒட்டி தண்ணி பண்ணிகிட்டு இருக்குது. இந்த நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணி நடுவில் பெரிய ஒரு தடுப்பு சுவர் போட்டிருக்கிறான் ஆண்டவன். இந்த நல்ல தண்ணி உப்பு தண்ணியில் சேராது, இந்த உப்பு தண்ணி நல்ல தண்ணி கலக்காது. ரெண்டு ஒட்டி நிற்க தவிர அந்த மாதிரி மகத்தான ஒரு ஈவெண்ட், ஒரு செயல் அல்லாஹ் ஏற்படுத்திய கடல். அதை நீ நம்ம கண்டுபிடிக்கணும் எங்கே இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடலில் இருக்குது. இந்த ஃபிரௌனுடைய உடலை கடலில் மூழ்கடித்தான். உன்னுடைய உடலை பின்னால் வரும் மக்களுக்கு நான் ஒரு அத்தாட்சியாக வைத்திட்டு வைத்திருக்கேன் சொன்னான். உடல் ஒன்று வந்து தான் இருக்குது, நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த கடலில் ஃபிரௌனை அல்லாஹ் மூழ்கடிச்சானோ அந்த இடத்துல அவன் உடல் இருக்கின்றது. உண்மையான மூமின்கள் முத்தகீன்கள் தன் உடலை கண்ணால் பார்ப்பார்கள். நீங்கள் பார்க்கலாம், ஃபிரௌன் உடலை பார்க்கலாம், மற்றவங்க கண்ணை பார்க்க முடியாது. புரியுதா? புரிஞ்சு. இந்த மாதிரி சொல்கிற ஆன குரானே சொல்கிற நீங்கள் படிச்சிருப்பீங்க. பின்னால் வரும் மக்களுக்கு உங்கள் உடலை ஒரு அத்தாட்சியாக வைத்து விட்டு வைத்திருக்கின்றோம்னு சொல்கிறோம். என்ன அர்த்தம்? உடலை நீங்கள் இன்றைக்கும் பார்க்கலாம், ஃபிரௌன் உடலை உண்மைதான் என்று இப்பொழுது புரிந்து, அல்லாஹ் உண்மைதான், அந்த குரான் போட்டு இந்த கண்ணால் பார்த்துட்டேன், நீ அல்லாஹ் உண்மைதான், அவன் கொடுத்த குரான் உண்மைதான், ரசூல் உண்மைதான். இப்போ நீ முற்றிலும் ஈமானை அதிகரிக்கிறதுக்காக, ஈமானை இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக இவ்வாறு சில விஷயங்கள் விட்டு வைத்திருக்கின்றான் இந்த பூமியில். படி.
13.
ம்
அவனே இரவை பகலில் புகுத்துகின்றான், பகலை இரவில் புகுத்துகின்றான். சூரியனையும் சந்திரனையும் தன் அதிகாரத்திற்குள் வைத்திருக்கின்றான்.
ம்
இவை அனைத்தும் குறிப்பிட்ட காலத்திட்டப்படியே நடந்து வருகின்றன.
ம்
அவனே உங்களுடைய இறைவனாகிய அல்லாஹ்.
ம்
அரசாட்சியெல்லாம் அவனுக்குரியதே.
ம்.
அவனையன்றி நீங்கள் எவர்களை பிரார்த்தித்து அழைக்கின்றீர்களோ அவர்களுக்கு அணு அளவு அதிகாரமும் இல்லை.
நீங்கள் யாரெல்லாம் அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்ற விஷயங்களையும் மற்ற பொருள்களையும் மற்ற மனிதர்களையும் நம்பி அவனை பிரார்த்தனைக்கு துவா, அதாவது உதவி கேட்கின்றீர்களோ, எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த நன்மையும் கிடையாது. அல்லாஹை தவிர உங்களுக்கு உதவி செய்பவன், காப்பாற்றுவன், பாதுகாப்பவன் அவனை தவிர யாருமே இந்த உலகத்தில் கிடையாது என்று தன்னை பற்றி அல்லாஹ் மனிதர்களுக்கு சொல்லுகின்றான்.
14. நீங்கள் அவர்களை பிரார்த்தித்தாலும் அவர்கள் உங்கள் பிரார்த்தனையை செவியேற்றார்.
கேட்க மாட்டாங்க, என்ன கேட்டாலும் சரி,
செவியேற்றாலும் கூட உங்களுக்கு பதில் அளிக்க மாட்டார்கள்.
அப்படி கேட்டால் கூட பதில் பேச முடியாது.
கியாம நாளில், மறுமை நாளில் நீங்கள் இணை வைத்ததையும் அவர்கள் நிராகரித்து விடுவார்கள்.
கியாமத்து நாளில் நான் இதெல்லாம் கும்பிட்டேன், இதெல்லாம் வணங்கினேன்னு சொன்னால் கூட அந்த சிலைகள் அவர்கள் நிராகரித்து விடும். அப்போ பேச வைப்பான் சிலையை, இல்லை என் கண்ணு கிடையாது, ஒன்றும் கிடையாது, நம்ம கும்பிட்டானா வணங்கினா எனக்கு தெரியாது, எனக்கு பொய் சொல்கிறான்னு நிராகரித்து விடும். நாங்கள் பார்க்கலன்னு சொல்லிவிடும். நாங்கள் வெறும் கல் தானே, கண்ணாக இப்போ கண் போட்டுக்கிறாங்க, ஆனால் உண்மையான கண்ணு கிடையாதுல்ல. அப்போ நிராகரிங்க, இவங்கெல்லாம் என்னை வணங்கலை என்று நிராகரித்து விடும்.
யாவற்றையும் நன்கு அறிபவனைப் போன்று எவருமே உங்களுக்கு அறிவிக்க மாட்டார்கள்.
யாவற்றையும் அறிபவன் போன்று உங்களுக்கு யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டான், எந்த விஷயம் சொல்லித்தர மாட்டான். அல்லாஹ் எல்லா ஆலிம், ஆலிம்டா யாவற்றையும் அறிந்தவன். அவனை போன்று உங்க யார் எந்த விஷயம் சொல்லித்தர முடியாது. அப்பேற்பட்ட இறைவனிடம் நீங்கள் கேட்டு அறிவை வளர்த்து கொள்ளுங்கள், ஞானத்தை வளர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். சரி, இத்தோட முடிச்சுக்கிறேன். பிஸ்மில்லா, அடுத்த வாரம் பார்ப்போம். இதை கேட்ட வரையும் இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தா அடுத்த வாரம் கேளுங்க, அல்லது இதில் கேளுங்க, இதில் இந்த குர்ஆன் பயான் கிளாஸ்லேயே போட்டு கேளுங்க. நல்ல விஷயங்களை பேசிக்கிறங்க. அப்போ மற்ற மக்களும் ஏதோ கற்றுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தெரிஞ்சவங்க பேசுனீங்கன்னா மற்றவங்களுக்கு கேட்டு கற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பிஸ்மில்லா அடுத்த வாரம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹஸ்புனல்லாஹ்.